ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. ஏற்கனவே profit and lossல வெற்றிக்கனி test batchக்கு ஃபஸ்ட்டு அஞ்சு சம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இன்றைக்கி சிக்ஸ்த் சம் பார்க்கலாம் வாங்க. ஒரு நபர் ரூ ஆயிரத்தி இரநூறுக்கு ஒரு சைக்கிளை வாங்குகிறார். பிறகு இருபது சதவீதம் இழப்பிற்கு சைக்கிளை விற்கிறார். எனில் விற்பனை விலை என்ன? சைக்கிளோட விற்பனை விலை என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இதில் வாங்குறது என்னென்னா காஸ்ட் ப்ரைஸ், விற்கிறது selling price, loss twenty percent. ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஃபார்முலாவை அடிப்படையாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஸ்டினில் செல்லிங் ப்ரைஸ் கேட்குறாங்களா, காஸ்ட் ப்ரைஸ் கேட்குறாங்களா? செல்லிங் ப்ரைஸ்னால் என்ன? செல்லிங் ப்ரைஸ்னால் என்னப்பா? விற்ற விலை. காஸ்ட் ப்ரைஸ்னால் என்ன? வாங்கிய விலை. இப்போ இதில் முதல் கணக்கு ஆறாவது கணக்கில் பாருங்கள், ஆயிரத்தி இரநூறுக்கு சைக்கிளை வாங்குகிறார். நீங்கள் பாஸ் பண்ணி என்ன பண்ணீங்க, இந்த ஃபார்முலாவை எழுதி வச்சுக்கணும். சரிங்களா? ரைட். அப்போ சிபி எவ்வளோ கொடுத்துட்டாங்க? சிக்ஸ் சம்மில் ஆயிரத்தி இரநூறு. ஓகேவா? அப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? எஸ்பி கேட்குறாங்க. எவ்வளோ சதவீதம் லாஸ்? இருபது சதவீதம் லாஸ். இப்போ கேட்டுக்கிட்டா கொஸ்டினில் வந்து என்ன கேட்குறாங்க? எஸ்பி செல்லிங் ப்ரைஸ் கேட்டால் காஸ்ட் ப்ரைஸ் இன்ட்டு ப்ராஃபிட்னா நூறோட ப்ளஸ் பண்ணணும், லாஸ்னால் நூறுலேருந்து மைனஸ் பண்ணணும். அதுதான் இங்கே போட்டிருக்கேன், பி ப்ளஸ் எல் மைனஸ்னு. ப்ராஃபிட்னா நூறோட ப்ளஸ் பண்ணணும், லாஸ்னால் நூறோட மைனஸ் பண்ணணும். இப்போ நமக்கு முதல் சம்னு என்ன இருக்குது? இருபது சதவீதம் இழப்பிற்குங்கிறாங்க. அப்போ நூறுலேருந்து இருபதை மைனஸ் பண்ணுங்கள், எண்பது பை நூறு அடிங்க. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ, பன்னெண்டு எட்டு பெருக்குனானப்பா எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு, ஒரு ஜீரோக்கு ஜீரோ. அப்போ விற்ற விலை செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோங்க? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். கிளியரா? நெக்ஸ்ட்டு செவன்த் சம் பாருங்கள். ஒரு நபர் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு ஒரு பீரோவை வாங்குகிறார். ஓகே. பிறகு இருபது சதவீதம் லாபத்தில் பீரோவை விற்கிறார். சரி, எனில் பீரோவின் விற்பனை விலை என்ன? அப்போ ஒரு நபர் பீரோவை வாங்கின விலை காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ? ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எவ்வளோ? டுவெண்ட்டி இல்லையா? என்ன கேட்குறாங்க? எஸ்பி. அப்போ S P is equal to formula என்ன? Selling price equal to cost price ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு, ஓகேங்களா? நான் என்ன சொன்னேன்? ப்ராஃபிட்டாக இருந்தால் நூறோட கூட்டிக்கணும், லாஸாக இருந்தால் நூறுலேருந்து கழிச்சுக்கணும். போன சம்மில் லாஸுங்கிறதுனால நூறுலேருந்து மைனஸ் பண்ணோம். இந்த சம்மில் ப்ராஃபிட்டுங்கிறதுனால நூறோட என்ன செஞ்சுக்கணும்? ப்ளஸ் பண்ணணும். அப்போ நூற்றி இருபது, நூறு ப்ளஸ் இருபது என்ன இருங்க? நூற்றி இருபது பை நூறு, ஜீரோ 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 ஜீரோ. சரிங்களா? ஸோ ஒரு ஜீரோவை அப்படியே வச்சுக்கோங்க. சரிங்களா? பதினஞ்சையும் பன்னெண்டையும் பெருக்குனா என்ன வருங்க? நூற்றி எண்பது. அப்போ செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோப்பா? ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். கிளியராங்க?
ஸோ அப்போ இந்த ரெண்டு கணக்கும் கம்பேர் பண்ணி பாருங்கள். காஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க, செல்லிங் ப்ரைஸ் கேட்குறாங்க. அப்போ கேட்டாங்கன்னா விற்பனை விலை கேட்டால் வாங்கின விலை இன்ட்டு ப்ராஃபிட்டாக இருந்தால் நூறோட ப்ளஸ் பண்ணணும், லாஸாக இருந்தால் நூறுலேருந்து மைனஸ் பண்ணணும், கீழே நூறு போட்டுக்கணும். இப்போ அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா கேள்வியில் வாங்கிய விலை கேட்பாங்க. வாங்கிய விலை கேட்டாங்கன்னா எஸ்பி இன்ட்டு நூறை மேலே போட்டுக்கணும். சேம் இதே மாதிரி தான், லாபம்னா கூட்டிக்கணும், நஷ்டம்னா மைனஸ் பண்ணணும். இப்போ எயித்து சம் பார்க்கலாம் வாங்க. ஒரு நபர் ரூபாய் ஆயிரத்தி எட்நூறுக்கு, ஒரு நபர் என்ன செய்கிறாரு, ரூபாய் ஆயிரத்தி எட்நூறுக்கு பத்து சதவீதம் இழப்பில் மேஜையை விற்கிறார் எனில் வாங்கிய விலை என்ன? அப்போ எயிட் சம் சொல்லுங்கள். ஒரு நபர் என்ன செய்கிறாரு, ரூபாய் ஆயிரத்தி எட்நூறுக்கு மேஜை என்ன செய்கிறாருங்க சொல்லுங்கள். மேஜையை வந்து ஆயிரத்தி எட்நூறுக்கு விற்றுறார். ஸோ அப்போ ஆயிரத்தி எட்நூறு is is selling price. அப்படி விற்கிறதுனால எவ்வளோ லாஸ் ஆகுது? பத்து சதவீதம் லாஸ். இப்போ கேள்வியில் என்ன, கொஸ்டினில் என்ன கேட்குறாங்க? Cost price. Cost price equal to what? Selling price into hundred by ப்ராஃபிட்டாக இருந்தால் கூட்டிக்கணும், ஆர் லாஸாக இருந்தால் மைனஸ் பண்ணணும். எதுலேருந்து? நூறுலேருந்து. இப்போ சம் போடுறீங்களா? அப்போ காஸ்ட் ப்ரைஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு இன்ட்டு நூறு பை நமக்கு கொடுத்துருக்க சம்பளம் என்ன இருக்குது? லாஸுன்ட்டாங்க. லாஸ் பத்து சதவீதம். அப்போ நூறில் பத்து சதவீதம் போச்சுன்னா எவ்வளோப்பா? தொண்ணூறு. கிளியரா? இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ அடிச்சிருங்க. ஓர் ஒம்பது ஒம்பது ரெண்டு ஒம்பது பதினெட்டு. அப்போ டூ ஒன் சார் டூ, எத்தனை ஜீரோ இருக்குது? One two three one two three. அப்போ அந்த சைக்கிளை வாங்கின விலை, சாரி அந்த மேஜையை வாங்கின விலை எவ்வளோ? காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபாய். கிளியரா? ரைட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சம் பார்க்கலாம். ஒரு நபர் ஒரு நிலத்தை ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூறுக்கு விற்பதால் பதினஞ்சு சதவீதம் இழப்பு ஏற்படுகிறது. அவர் பதினைஞ்சு சதவீதம் லாபம் அடைய அவர் நிலத்தை என்ன விலைக்கு விற்க வேண்டும்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ ஒரு நபர் ஃபஸ்ட்டு என்ன செய்கிறாரு, ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வித்துடுறாராம். அப்போ எஸ்பி கொடுத்துட்டாங்க இல்லையா, செல்லிங் ப்ரைஸ் வித்துறார். அப்படி விற்கும்போது அவருக்கு லாஸ் எவ்வளோ ஏற்படுது? Fifteen percentage. இதுலேருந்து ஃபஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? சிபி. சிபி ஈக்குவல் டு என்ன? எஸ்பி இன்ட்டு, ஓகேங்களா, சிபி ஈக்குவல் டு என்னப்பா? எஸ்பி இன்ட்டு இப்போ தானே பார்த்தோம், ஹண்ட்ரட் பை ப்ராஃபிட்டாக இருந்தால் கீழே ப்ளஸ் பண்ணிக்கணும், லாஸாக இருந்தால் ஹண்ட்ரட்லேருந்து மைனஸ் பண்ணணும். இப்போ டேரெக்டாக போடலாங்களா? அப்போ எஸ்பிக்கு பதிலாக என்ன வேல்யூ இருக்குது? தேர்ட்டி செவன் ஃபோர் ஹண்ட்ரட். ஓகேவா? ஹண்ட்ரட் பை இந்த ஃபிஃப்டீனை கழிச்சா என்ன வந்துருங்க? எயிட்டி ஃபைவ்னு வந்துடும். ஃபைவ் டேபிளால் அடிங்க, பதினேழு அஞ்சு எண்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு நூறு. ஓகேவா? இப்போ இதை அடித்தோம்னா பதினேழு இங்கே முப்பத்தி ஏழாயிரத்தி நானூறு ரெண்டே அடிக்கிறோம். முப்பத்தி ஏழாயிரத்தி நானூறு பை பதினேழு அடிங்க. ஒரு பதினேழு பதினேழு, ரெண்டு பதினேழு முப்பத்தி நாலு, மீதி மூணு, திருப்பி ரெண்டு பதினேழு முப்பத்தி நாலு, ஜீரோ ஜீரோ. தேர்ஃபோர் என்ன வருது? ரெண்டாயிரத்தி இரநூறு இன்ட்டு இருபது பெருக்குன்னு என்ன போகிறோம்? இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு கடகடன்னு சொல்லுங்கள், நாற்பத்தி நாலு, மீதி இருக்க ஜீரோக்கு ஜீரோ, நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய். இப்போ இது காஸ்ட் ப்ரைஸ் வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த காஸ்ட் ப்ரைஸை வச்சு அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன கேட்குறாங்க? ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட்டுங்கிறாங்க. அப்போ இந்த கா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இதை பதினஞ்சு சதவீத லாபத்துக்கு விற்றா கேள்வியில் என்ன கேட்குறாங்க? அவர் எந்த விலைக்கு விற்கணும்னு கேட்குறாங்க. நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி பதினஞ்சு சதவீத லாபம் அடையணும்னா அவர் என் நிலத்தை எந்த விலைக்கு விற்கணும்னு கேட்குறாங்க. அப்போ எந்த நில எந்த விலைக்கு விற்கணும்னு கேட்குறப்ப என்ன கேட்குறாங்க? எஸ்பி, செல்லிங் ப்ரைஸ் கேட்குறாங்க. ஓகே, அப்போ செல்லிங் ப்ரைஸ்க்கு என்ன ஃபார்முலா? காஸ்ட் ப்ரைஸ் இன்ட்டு அப்போ நாற்பத்தி நாலாயிரம் இன்ட்டு ப்ராஃபிட்டாக இருந்தால் என்ன பண்ணிக்கணும்? மேலே கூட்டிக்கணும். ஓகேங்களா? நூற்றி பதினஞ்சு பை நூறு, அவ்வளோதாங்க. அடிங்க, ஜீரோ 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 ஜீரோ. இப்போ லாஸ்ட் ஜீரோவை விட்டுருங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்க நூற்றி பதினஞ்சையும் நாற்பத்தி நாலையும் பெருக்குங்க. நாலஞ்சு இருபது, மீதி ரெண்டு, ஒரு நாலு நாலு, நாலு ரெண்டு ஆறு, நாலு ஜீரோ ஆறு நாலு. ஓகேவா? இப்போ ஜீரோ ஆறு ஆறு நாலு பத்து, மீதி ஒன்று ஐம்பது. அப்போ எவ்வளோங்க? ஐம்பதாயிரத்தி அறநூறு. அப்போ அவர் அந்த நிலத்தை எந்த விலைக்கு விற்கணும்னு சொல்கிறாங்க? ஐம்பதாயிரத்தி அறநூறுபாய்க்கு விற்கணும்னு சொல்கிறாங்க. So very very important sum. ஓகேவா? இந்த மாதிரியான கான்செப்ட் ஓரியன்டான சம்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். லாஸ்ட் சம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஓரியன்டாக நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம், ப்ராக்டிஸ் சம் கொடுக்குறேன். இந்த ப்ராக்டிஸ் சம்மை நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நிலத்தை ஒரு நபர் ரூபாய் பதினெட்டாயிரத்தி எழுநூறுக்கு விற்பதால் பதினஞ்சு சதவீதம் இழப்பு ஏற்படுகிறது. அவர் பதினஞ்சு சதவீதம் லாபமடைய அவர் நிலத்தை என்ன விலைக்கு விற்க வேண்டும்? இந்த சம்மை நீங்கள் போட்டுட்டு எனக்கு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.